வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 நிவாரணம் அளிக்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்ட கவர்னர் கைலாஷ்நாதன் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். புதுச்சேரியில் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட டிரைவர் உடலை தேடும் பணியில் போலீஸ் மற்றும் பொதுமக்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பெங்கால் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட புதுச்சேரி மாநிலம் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 நிவாரணம் அளிக்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் ரங்கசாமி, புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைக்கும் ரூபாய் 5000 நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய நிலங்களில் ஒரு ஹெக்டருக்கு ரூபாய் 30,000 வழங்கப்பட உள்ளது. வெள்ளத்தால் சேதமடைந்த வீடுகள், படகுகளுக்கும் நிவாரணம் வழங்கப்படுகிறது. சேதமடைந்த படகு ஒன்றுக்கு ரூபாய் 10,000 நிவாரணம் வழங்கப்படும். மழையால் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ரூபாய் 5 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும். சேதமடைந்த கூரை வீடு ஒன்றுக்கு ரூபாய் 10,000 நிவாரணம் அளிக்கப்படும். மாடு உயிரிழப்புக்கு ரூபாய் 40,000 மற்றும் கன்றுக்குட்டிக்கு ரூபாய் 20,000 ஆகியவை வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
நம்முடைய அரசானது அனைத்து நிவாரண நடவடிக்கைகளும், அதாவது புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டு எல்லா துறையும், நம்முடைய அனைத்து துறைகளும் சிறந்த முறையில் பணியாற்றி இருக்கின்றன. துறை தலைவர்கள், ஊழியர்கள் அனைவரும் சிறந்த முறையில் நம்முடைய அரசானது இந்த மழையின் போது பாதிக்கப்பட்ட நம்முடைய மக்களுக்கு நிவாரண உதவியாக அனைத்து உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் வழங்குவது என முடிவு செய்தது. உணவு பங்கீட்டு அட்டை, ரேஷன் கார்டு 5000 ரூபாய். நம்முடைய புதுச்சேரி இந்த மழையில் பயிர் சேதம் முழு காரைக்கால், பாண்டிச்சேரி, ஏனாம் ஆகிய பகுதியில் உள்ள 10,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் உள்ள பயிர்கள் மிகவும் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, சேதமாகி இருக்கின்றது. அதற்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு 30,000 ரூபாய் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டது. ஹெக்டேர் ஒன்றிற்கு 30,000 ரூபாய்.
வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டது.
புதுச்சேரியில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்ட கவர்னர் கைலாஷ்நாதன் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். புதுச்சேரியில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நேரில் சென்று பார்வையிட்டார். அந்த பகுதிகளில் நடைபெறும் மீட்புப் பணிகள் குறித்தும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். கிருஷ்ணா நகர் பகுதியில் ராணுவத்தினரின் மீட்பு நடவடிக்கையை படகில் சென்று பார்வையிட்டு அவர்களை பாராட்டினார். பின்னர் கனகன் ஏரியை ஆளுநர் பார்வையிட்டார். அங்கிருந்த ஆகாய தாமரைகளை அகற்றவும் உத்தரவிட்டார். அப்போது மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் உணவுப் பொட்டலங்களை வழங்கினார். மேலும் வைத்திக்குப்பம் கடற்கரை பகுதியில் படகுகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளனவா என துணைநிலை ஆளுநர் ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் லாஸ்பேட்டையில் உள்ள மாநில அவசர கால உதவி மையத்தையும் துணைநிலை ஆளுநர் நேரில் பார்வையிட்டார். அப்போது மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனிடம் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரியில் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட டிரைவர் உடலை தேடும் பணியில் போலீஸ் மற்றும் பொதுமக்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். புதுவை வில்லியனூர் அடுத்த துத்திப்பட்டு கிராமம் பின்புறம் தமிழக பகுதியான பக்கிரிபாளையம் உள்ளது. இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தீபன்ராஜ், வயது 32. லாரி டிரைவரான இவருக்கு திருமணமாகி தாக்ஷாயினி என்ற மனைவியும் ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். தீபன்ராஜ் தனது நண்பர்களுடன் நேற்று இரவு புதுவை பகுதியான துத்திப்பட்டு காட்டேரிக்குப்பம் சாலை பகுதியில் இயற்கை உபாதை கழிப்பதற்காக வந்தார். அப்போது அங்குள்ள வாய்க்காலில் இறங்கிய பொழுது திடீரென அடித்து செல்லப்பட்டார். அவரை காப்பாற்ற நண்பர்கள் முற்பட்ட போது காட்டாற்று வெள்ளத்தில் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் இதுவரை என்ன ஆனார் என்று தெரியவில்லை. தகவல் அறிந்து நேற்று நள்ளிரவு முதல் இன்று வரை சேகரின் உறவினர்கள் மற்றும் பக்கிரிபாளையத்தை சேர்ந்த இளைஞர்கள் வாய்க்காலில் அடித்து செல்லப்படுவதாக கூறப்படும் தீபன் ராஜை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். தீபன் ராஜ் தமிழக பகுதி என்றாலும் அவர் மாயமானது சேதுராப்பட்டு காவல் நிலையத்துக்கு உட்பட்ட துத்திப்பட்டு பகுதியாகும். சம்பவ இடத்திற்கு சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் தலைமையிலான போலீசார் அங்கு மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எத்தனை மணிக்கு? தெரியலையே, 8 மணி.
பெங்கால் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட புதுச்சேரி மாநிலம் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. பெங்கால் புயலால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரி மாநிலம் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்த மழைநீர் தற்போது முழுவதுமாக வடிந்த நிலையில் பொதுமக்கள் வீட்டை சுத்தம் செய்து வருகின்றனர். வீடுகளில் இருந்த மின்சாதன பொருட்களான ஃப்ரிட்ஜ், வாஷிங் மெஷின், டிவி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் சேதமடைந்துள்ளன. பெரும்பாலான இடங்களில் மின் இணைப்பு வழங்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று முதல் இன்று வரை பெரும்பாலான இடங்களில் குடிநீர் சேவை வழங்காததால் மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக வெள்ள நீரில் மூழ்கிய கார்கள், மோட்டார் சைக்கிள்கள் உள்ளிட்ட வாகனங்கள் ஸ்டார்ட் ஆகாததால் பழுது நீக்கும் கடைகளில் வாகனங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. புதுச்சேரியில் இன்றும் பாலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. உணவகங்கள் இல்லாததால் சுற்றுலா பயணிகள், வெளிமாநிலத்திலிருந்து தங்கி வேலை செய்யும் தொழிலாளர்கள் உணவு கிடைக்காமல் சிரமடைந்தனர். பெரும்பாலான பெட்ரோல் பங்குகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் அவை செயல்படவில்லை. இதனால் திறக்கப்பட்ட ஒரு சில பெட்ரோல் பங்குகளில் கூட்டம் அலைமோதுகிறது. மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன. புயலால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் ரூபாய் 10,000 நிவாரணம் வழங்க வேண்டும். புயல் நிவாரணமாக மத்திய அரசிடம் ரூபாய் 1000 கோடி கேட்டு பெற புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் அரசு இயந்திரம் முழுதும் தோல்வி அடைந்துள்ளது என்றும், புயலால் பாதிக்கப்பட்ட இடங்களை மத்திய நிவாரணக் குழு ஆய்வு செய்ய உடனடியாக வர வேண்டும் என்றார். புயல் நிவாரணமாக ரூபாய் 1000 கோடி மத்திய அரசிடம் கேட்டு பெற புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவர், புயலால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் ரூபாய் 10,000 நிவாரணம் வழங்க வேண்டும் என கூறினார். மேலும் முழுவதுமாக இடிந்து விழுந்த வீடுகளுக்கு ரூபாய் 25,000-உம் விவசாய நிலங்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 15,000-உம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்குவதற்கு தனியார் பள்ளி, கல்லூரிகள் திறந்த நிலையில் இருக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டும் அதனை பொருட்படுத்தாத தனியார் பள்ளி, கல்லூரிகள் மீது கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவுறுத்தலின் பேரில் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுகவினர் உணவு, பால், பிரெட் உள்ளிட்ட பொருட்களை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார்.
ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ள அத்தனை விவசாய விளைநிலங்களுக்கும் ஏக்கர் ஒன்றுக்கு 15,000 ரூபாய், அதாவது ஹெக்டேருக்கு 40,000 ரூபாய் நிவாரண உதவியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். இவை அனைத்தும் கடந்த காலத்தில் இயற்கை பேரிடர் நிவாரண நிதி மத்திய அரசு நம்முடைய மாநிலத்துக்கு வழங்கியுள்ளது. அந்த நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். தற்போது பெய்துள்ள பெருமழை மற்றும் புயல் சம்பந்தமாக மத்திய அரசிடம் ரூபாய் 1000 கோடி ரூபாய் புதுச்சேரி மாநிலத்துக்கு நிவாரண நிதி உதவியாக மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும்.
புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆரியபாளையம் மேம்பாலத்தை மூழ்கடித்தபடி செல்லும் ஆற்று வெள்ளம் ஊருக்குள் நுழைந்துள்ளதால் அப்பகுதி மக்களை வெளியேற மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் பெய்த கனமழை காரணமாக வீடூர் அணை நிரம்பியது. இதனை அடுத்து அதிலிருந்து தண்ணீர் தற்போது திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த தண்ணீரானது சங்கராபரணி ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக புதுச்சேரி விழுப்புரம் செல்லும் சாலையில் உள்ள புதுச்சேரி ஆரியபாளையம் மேம்பாலத்தின் மேல் தண்ணீர் மூழ்கடித்து செல்வதால் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இதனால் வெள்ள நீர் கரையோரம் உள்ள குடியிருப்புகளில் புகுந்ததால் அங்கிருந்த மக்கள் உடனடியாக வெளியேற மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த பாலத்தின் அருகே தற்போதுதான் புதிய பாலம் கட்டப்பட்டுள்ளதால் அதன் மீது ஏறி நின்று ஏராளமான பொதுமக்கள் ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தை பார்வையிடுகின்றனர். சுமார் 15 வருடங்களுக்கு பிறகு தற்போதுதான் ஆரியபாளையம் மேம்பாலத்தை மூழ்கடித்தபடி ஆற்று வெள்ளம் செல்வது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் பெங்கால் புயல் காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் 200க்கும் மேற்பட்ட கார்கள் மூழ்கி பழுதானது. இத்தகைய கார்களை ஸ்டார்ட் செய்யக்கூடாது என டீலர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். பெங்கால் புயல் காரணமாக புதுச்சேரி மழைநீரில் தத்தளித்து வருகிறது. ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், ஜீவா நகர் பகுதி என நகர பகுதி முழுவதும் 4 முதல் 5 அடி வரை தண்ணீர் தேங்கியது. இதில் 200க்கும் மேற்பட்ட கார்கள் மிதந்தது. மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட கார்களை சரி செய்வது எப்படி என கார் ஷோரூம் டீலர்கள் கூறியதாவது: மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட கார்களை முதலில் ஸ்டார்ட் செய்யக்கூடாது. மழைநீர் வடிந்த பின்பு டீலர்களுக்கு போன் செய்தால் கார்களை டோ செய்து சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு செய்வர். அவசரப்பட்டு கார் ஸ்டார்ட் செய்தால் கார் என்ஜினில் தண்ணீர் புகுந்து பழுதாகிவிடும். காரின் டயரில் பாதி வரை அல்லது சைலன்சர் வரை தண்ணீர் இருந்தாலே ஸ்டார்ட் செய்யக்கூடாது. பெரும்பாலான கார்களுக்கு மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலத்தில் பாதிக்கப்பட்டால் பழுது சரி செய்து கொள்ள காப்பீடு செய்துள்ளனர். இதனால் காப்பீடு மூலம் பழுதுகளை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் ஸ்டார்ட் செய்து என்ஜினை பழுதாக்கிவிடக் கூடாது என குறிப்பிட்டுள்ளனர்.
புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள தமிழக பகுதியான கொங்கம்பட்டு மலட்டாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருப்பதால் ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் ஆனந்தமாக குளித்து வருகின்றனர். பெங்கால் புயல் கரையை கடந்த நிலையில் கடந்த 2 தினங்களாக மழை இடைவிடாமல் பெய்தது. இந்த நிலையில் ஏரி மற்றும் குளங்கள் நிரம்பிய நிலையில் தென்பெண்ணை ஆற்றின் கிளை பகுதியான கொங்கம்பட்டு மலட்டாற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியது. வெள்ள நீரானது பாலத்தை கடந்தும் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த வெள்ள நீரில் மடுகரை, கொங்கம்பட்டு, ராம்பாக்கம், கரியமாணிக்கம், நெட்டப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் வரை வெள்ள நீரில் குளித்து வருகின்றனர். நீரின் வேகம் அதிகமாக இருப்பதால் விபத்து ஏதும் நடக்கா வகையில் போலீசார் தடுப்பு கட்டைகள் அமைத்து விபத்துகளை தடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதால் வாகனங்கள் செல்ல முடியாமல் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அரியாங்குப்பம் தொகுதியில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கொட்டும் மழையில் உணவு, பால், பிரெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். புதுச்சேரியில் புயல் காரணமாக பெய்த தொடர் மழை காரணமாக அரியாங்குப்பம் தொகுதியை பாதிக்கப்பட்டுள்ள இடங்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் தொடர் மழையால் வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டிலேயே முடங்கியுள்ள மக்களுக்கு உணவு, பால், பிரெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை கொட்டும் மழையில் ரவி பாண்டுரங்கன் வழங்கி வருகிறார். குறிப்பாக அம்பேத்கர் நகர், PCP நகர், புதுக்குளம் வீதி, அந்தோணியார் வீதி, காக்கையன் தோப்பு, சண்முகா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று கொட்டும் மழையில் ரவி பாண்டுரங்கன் உணவுப் பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ராஜா, மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் சிவா, தொகுதி துணை செயலாளர் சிவா உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
பார்த்து என்ன மறந்துட போறீங்க? இன்னும் செய்யறது கடன் பெற்றிருக்காரு.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 நிவாரணம் அளிக்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரியில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்ட கவர்னர் கைலாஷ்நாதன் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். புதுச்சேரியில் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட டிரைவர் உடலை தேடும் பணியில் போலீஸ் மற்றும் பொதுமக்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பெங்கால் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்ட புதுச்சேரி மாநிலம் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.